Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்னன்னா, இன்றைக்கி வந்து புதன்கிழமை. புதன்கிழமை பற்றி என்ன சொல்ல முடியும்? சந்திராசிரமம் திருவோண நட்சத்திரத்துக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம், கவனமாக இருங்கள். காலையிலேயே நான் சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லாம் என்ன சமைச்சிங்க, என்ன பண்ணுனீங்க? எங்கள் வீட்டில் வந்து கத்திரிக்காய் சாம்பார், ரசம், வெண்டைக்காய் பொரியல். உங்கள் வீட்டில் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மருத்துவ குறிப்புகள் அதுங்கிறத வந்து கசகசாவை பாலில் அரைத்து சாப்பிட்டு வர நிம்மதியான உறக்கம் வரும். அதே சாப்பிட்டோன்னாக்கா நம்ம வயிற்றால் போகிறதும் நிற்கும். பாலில் கலந்து இல்லை, வெறுமனே கசகசாவை அரைச்சி கொஞ்சம் சாப்பிட்டோன்னா வயிற்றால் போகிறதும் நிற்கும். அதையும் செய்யுங்க. தயிர் சாதம் சாப்பிட்டாலும் நிற்கும். மோர் குடித்தாலும் நிற்கும். மோர், தயிர், மோர் குடித்து நாலு வெந்தயம் போட்டால் வயிற்று வலி நிற்கும். இதையெல்லாம் செய்யுங்க. இளநீர் அசிடிட்டியை குறைக்க உதவும் மற்றும் வெயில் காலத்தில் உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. ஆப்பிள் ஜூஸு, மாதுளை ஜூஸ் இருந்தால் போட்டு குடிங்க. இதுவும் ரொம்ப முடியும். இதுவுமே முடியலையா நம்ம தண்ணி குடிங்க, மோர் குடிங்க. வீட்டில் என்ன இருக்கிறதோ அதை செய்யுங்க. அகத்திச்சாறு தினமும் அருந்தி வர மலச்சிக்கல் மற்றும் சர்க்கரை நோயை குணப்படுத்தும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். இன்றைக்கி வந்து மாசான கொள்ள சிவன் ராத்திரி வருது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. எந்த நாளைக்கு தான் சங்கடகர சதுர்த்தி. அதற்கு பிறகு சுப முகூர்த்த நாள். எல்லாமே பண்ணிட்டோம்.
வேதம், அதாவது நம்ம வந்து ஜோதிடம் என்னங்கிறத என்ன ஃபஸ்ட்டு எதிலிருந்து ஆரம்பிக்கிறது, வேதம், வேதத்தின் அங்கங்கள், ஜோதிடம், ஜோதிடத்தின் வளர்ச்சி, ஜோதிடத்தின் முதல் ஆசிரியர்கள், ஜோதிடத்தின் பெயர் காரணம், ஜோதிட சாஸ்திரங்களில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை. அதற்கு பிறகு ஜோதிட சாஸ்திரத்தின் 3 பிரிவுகள், நால்வகை தோற்றம், எழுவகை பிறப்பு, ராசி மண்டலம், ராசி நட்சத்திரம், அதற்கு பிறகு வந்து இது ராசி நட்சத்திரம், ராசி கட்டம், நவாம்ச கட்டம் இருக்கும். அதையும் நாம் இது பண்ணணும். ராசி மண்டலம், ராசிகளின் தன்மை, கிரகங்கள், ஆட்சி, உச்சம், நேச வீடுகள், மூலத்துரிகோணம், நட்பு, சமம், பகை வீடுகள், கிரகங்களின் தன்மைகள், பஞ்சாங்கம், வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், நட்சத்திரத்தின் தன்மைகள், தீதுரு நட்சத்திரங்கள், ராசி மண்டலமும் நட்சத்திர பாதங்களும், கால் உடல் தலையற்ற நட்சத்திரங்கள், வருடங்கள், 60 தமிழ் ஆண்டுகள், அயனங்கள், ருதுக்கள், கலியுகாதி, சாலிவாகன வருடம், ஆங்கில வருடம், ஹிஜ்ரி வருடம், பசலி ஆண்டு, கொல்லம் ஆண்டு, தெலுங்கு வருடம், தியாஜிதம், அமிர்தாதி யோகம், நேத்திரம், ஜீவன், விவாகச் சக்கரம், பஞ்சாங்கம் பார்க்கும் பயிற்சி, வாரசூலை, யோகினி, அகஸ், ராசி இருப்பு, முக்கோண வேலைகள், ஓரைகள், சுபகோரைகள், ராகு காலம், யமகண்டம், அர்த்த பிரகான காலம், பிரகரண காலம், காலன் காலம், குளிகன், கௌரி பஞ்சாங்கம், கரிநாள், தனிய நாள், தனிஷ்டா பஞ்சமி, அக்னி நட்சத்திரம், தினு அவமாகம், சூன்ய மாதங்கள் என அநேக தலைப்புகளில் நாம் முதலில் அந்த இதை வந்து நாம் இது பண்ணணும். என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன பண்ணலாம் வந்து இதையும் இது பண்ணலாம். இருங்க, இன்னும் நிறைய மருத்துவ குறிப்புகள் சொல்லலாமா? சாமை நெல் அரிசியை காட்டிலும் 7 மடங்கு நார்ச்சத்து கொண்டதால் மலச்சிக்கல் மற்றும் பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். நன்னாரி வேரை எடுத்து சாறெடுத்து பாலில் வைத்து சாப்பிட்டு வர தோல் சம்பந்தப்பட்ட வியாதியும் இரத்தத்தில் உள்ள கோளாறுகளையும் குணப்படுத்தும்.
சுழற்சி பருப்பை முட்டையின் வெள்ளைக்கரு விட்டு அரைத்து பற்று போட்டு வந்தால் அண்டவாயு குணமாகும். அது என்னமோ எழுதியிருக்கு, எனக்கு ஒன்றும் புரியல. பெரும்பாலும் வலி இல்லாமலே கண் இமை துடிக்கும். பொது இது ஜாதகத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். கருவூல நெறியை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? பிரணவ பொருளாம் பெருந்தகை ஐங்கரன் சரண் அற்புத மலர் தலைக்கு அணிவோமே. பிரணவ மந்திரத்தின் உட்பொருளாகிய பெருமையும் மேன்மையும் உடைய ஐந்து கரங்களை கொண்ட ஆனைமுக கடவுளின் திருவடி தாமரையை முடியில் சூடி வணங்குவோமே. உடலையும் உடமையையும் வறுமையும் ஒரு வழிதில்லை. செல்வமும் வறுமையும் ஒரே இடத்தில் நிலையாக இருப்பதில்லை. யாருக்கும் இந்நிலை வரும் என்பது எல்லாருக்கும் வரும். யானைக்கு அடி சறுக்கும். பழியா வருவது மொழியாது ஒழிவது. பழியை உண்டாக்கும் சொற்களை பேசாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி. அடுத்த வீடியோ.